மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய ஒவ்வொரு பாடலின் சிறப்பையும் ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பதிமூன்றாவது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம்.
ததரி நார ஆ முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி என்று என நின்றதுவே. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி என்று என நின்றதுவே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி என்று என நின்றதுவே.
பதிமூன்றாவது பாடலிலே முருகன் தனிவேல் முனினம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று என நின்று அதுவே என்று இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இறைவன் என்பவன் உருவம் உடையவனாகவும் உருவம் அற்றவனாகவும் உள்ளவனாகவும் இல்லாதவனாகவும் எங்கும் நிறைந்திருப்பவனாகவும் ஒளியாகவும் இருளாகவும் அப்படி எல்லா விதமான ஒரு பொருளாக இறைவன் இந்த உலகத்திலே காட்சி கொடுக்கிறார். முருகப்பெருமான் இதற்கெல்லாம் குருவாக இருந்து நம்மை காத்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட முருகனை நான் எப்படி அடைவது? எப்படி அந்த இறைவனுடைய தத்துவத்தை உணர்ந்து கொள்வது? இறைவனுடைய ஒரு அம்சத்தை யாராலும் உணர்த்த முடியாது. நாமால் உணர்ந்தால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். அதைத்தான் திருவாசகத்திலே மாணிக்க வாசக பெருமான் சொல்கிறார், அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்கிறார்கள். இறைவனுடைய அருள் வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அருள் இருந்தால்தான் அவனை நாம் நினைக்க முடியும், அவனை பாட முடியும் என்பதை மாணிக்க வாசக பெருமான் இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லி இருக்கிறார்கள். அதைதான் அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார், முருகன் எங்கும் நிறைந்திருக்கிறான், உள்ளவனாகவும் இல்லாதவனாகவும் இருக்கிறான். அப்பேற்பட்ட முருகனை நீ எப்படி அடைய முடியும்? அவனையே குருவாக அடைந்தால் மட்டுமே அவனுடைய அருளை நீ உணர முடியும். பொதுவாக ஒரு மேடையிலே ஒரு நாடகம் நடக்கிறது என்று வைப்போம். அந்த நாடகம் ஒரு தீப ஒளியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாடகத்திலே ஒரு இன்பமான காட்சி வரும் பொழுது அந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களெல்லாம் இன்பத்திலே திளைக்கிறார்கள். சோகமான காட்சி வரும் பொழுது சோகத்திலே ஆழ்ந்து போகிறார்கள். நகைச்சுவை வரும் பொழுது குபீரென்று சிரிக்கிறார்கள். மனிதனுடைய இயல்பு ஒவ்வொரு செயலுக்கும் தகுந்தாற்போல் அந்த மனம் என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மேடையிலே அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக, அந்த நாடகத்தை நடத்துவதற்காக அந்த ஒளியாக இருந்ததே அந்த தீபம், அது இந்த ஒவ்வொரு நிலைக்கும் மாறி மாறி எரிந்ததா? இல்லை, ஒரே ஒளியை தான் தந்தது. அதுபோல இந்த உலகத்திலே இறைவன் எந்த பொருளாக இருந்தாலும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு, தன்னை குருவாக நினைந்து வழிபடுபவர்களுக்கு ஒரே அருளை என்றும் தருவான். ஆகையினாலே இந்த முருகனை உணர வேண்டும் என்று சொன்னால் அவனையே நீங்கள் குருவாக நினைந்து பிரார்த்தனை செய்யுங்கள், குருவாக நினைந்து வணங்குங்கள். நிச்சயம் முருகன் உங்களுக்கு அருள் காட்சி தருவார் என்பதை இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பக்தகோடி பெருமக்களே, நீங்கள் அனைவரும் என்றும் இந்த பாடலை பிரார்த்தனை செய்து நம்முள் நமக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை அவனுடைய அருளாலே அவன் தாளை வணங்கி முருகனின் பாதார் விந்தத்தை சரணாகதி அடைவோம். நன்றி, வணக்கம்.